இந்த விருப்ப மனுக்கே இவ்வளோ பேர் போட்டோ போட்டி வந்து பண்ணுறாங்க அப்படின்னா விஜயோடைய அந்த அந்த கிரேஸ் நீங்கள் பார்க்கலாம். ஆளுகின்ற கட்சியும் ஆண்ட கட்சியும் கூட இந்த அளவுக்கு அவர்களுடைய தொண்டர்கள் விருப்ப மனு வந்து வாங்கினாங்கன்னு கிடையாது. இரண்டு தொகுதியில் நிற்கிறதுன்றது அது கிட்டத்தட்ட 99% உறுதி செய்யப்பட்டிருக்கு. விஜய் ஒரு தொகுதி மதுரையை பிளான் பண்ணுற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. இப்போ காங்கிரஸ் வந்து மிக அழுத்தமாக ரொம்ப கேட்டுட்டு இருக்கு. அமைச்சரவை எங்களுக்கு தேவைங்கிறாங்க. 35+ 35+ கேட்குறாங்க. அங்கே தான் இப்போ இடிச்சுக்கிட்டு இருக்கு. ஒருவேளை காங்கிரஸ் இணைந்தால் அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. தவெக, காங்கிரஸ், ராமதாஸ் ஐயா, தேமுதிக.
Talks of Express நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
விஜய் படத்துக்கு டிக்கெட்டுக்கு முண்டி அடிச்சு போய் படம் பார்த்த கூட்டம் சரியான கூட்டம் ஆயிடுச்சுங்கிற விஷயங்கள்லாம் நம்ம செய்தியில பார்த்துருக்கோம். முதல் டைமா விருப்ப மனு வாங்குறதுக்கு இவ்வளவு கூட்டமா சார்? அதுவும் 10,000 பேரு. இதுக்கு முன்னாடி இருந்த ஆளுகின்ற கட்சி, ஆளுமையான கட்சிகள் கூட இவ்வளவு ஒரு கூட்டம் வந்தது இல்லையா சார்? என்ன சார் காரணம்?
அதுதான் விஜய், அதுதான் எல்லார் வீட்லையும் விஜய் இருக்குன்னு சொன்னார்ல. இந்த விருப்ப மனுக்கே இவ்வளோ பேர் போட்டோ போட்டி வந்து பண்ணுறாங்க அப்படின்னா விஜயோடைய அந்த அந்த கிரேஸ் நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் எல்லா பேருமே விஜய்க்கு அதை வேணாலும் செய்வோம். பனையூர் வில்லேஜே திணறிச்சுங்க, குலுங்குச்சுங்க. விக்கிரவாண்டி மதுரை குலுங்குனது மாதிரி அன்றைக்கு பனையூரே இந்த திணறிச்சு. ஆனால் சத்தம் இல்லாமல் வந்துட்டு அழகாக பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன அந்த ஊருக்குள்ளே வரும்போது போகும்போது இந்த சில பார்க்கிங்கில் ப்ராப்ளம் வந்ததுன்னு சொன்னாங்க. அதை தவிர்க்க முடியல. அடுத்த கட்டத்துக்கு விஜயை டக்குன்னு உடனே ஒரு அறிக்கை வேறு கொடுத்து அது ஒரு முற்றுப்புள்ளியை வச்சிருக்காரு. அதை இந்த விருப்ப மனுக்கள் நீங்கள் சொன்னது மாதிரி ஆளுகின்ற கட்சியும் ஆண்ட கட்சியும் கூட இந்த அளவுக்கு அவர்களுடைய தொண்டர்கள் விருப்ப மனு வந்து வாங்கினாங்கன்னு கிடையாது. மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கிறவர்கள் மட்டும்தான் விருப்ப மனு வாங்குவாங்க. அண்ணாடிஎம்கேலையும் சரி, டிஎம்கேலையும் சரி, அப்படிதான் நான் பார்த்தேன், கேள்விப்பட்டிருக்கோம். பட் இங்கே எல்லா பேருமே வாங்கின ஒரு விஷயம் இருக்குங்க. 10,000க்கு மேற்பட்ட விருப்ப மனுக்கள் அது கொடுக்க முடியல. டிவிக்கு நிர்வாகிகள் திணறிட்டாங்க. அதை வந்து எப்படி பார்ப்பீங்க நீங்கள்? அப்போது அவருடைய ஆதரவு எந்த அளவுக்கு விஜய் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அப்போது இது தவிர விருப்பம் மனு வந்து உங்களுக்கு ஃபார்மாலிட்டிஸ் தான். அது யாருக்கு சீட் கிடைக்குன்னா சொல்ல முடியாது. யாருக்கு கொஞ்சம் அந்த ஊருக்குள்ள வாய்ஸ் இருக்குது, சிலருக்கு. இப்போ ஒரு தொகுதியில் ஒரு 500 பேர் விருப்பம் பண்ணுவாங்கன்னா ஒருத்தர் தானே சீட் கிடைக்கும். அந்த 499 பேருமே அவருக்கு ஆதரவு தரணுங்கிறதா விஜயுடைய அன்பு கட்டளை. அது செய்வார்கள். பட் அந்த ஒரு நபர் யார் தெரியாது. இப்போ அவருக்கு ஊருக்குள்ள செல்வாக்கு இருக்கணும், மக்கள் மத்தியில் நல்ல பேர் இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும் முதல்ல. இதெல்லாம் விஜய் பார்த்தா செலக்ட் பண்ணுவார். ஸோ இந்த விருப்பம் பண்ணுங்கிறது வந்து தொண்டர்கள் வந்து நாங்களும் உங்களுக்கு இருக்கோம், இது வந்து கட்சி நிதிக்கு பயன்படும். இப்போ விருப்பம் மனுக்கு ஒரு அமௌண்ட் போட்டிருக்காங்க இல்லையா, வாங்கியிருக்காங்க இல்லையா?
10,000 ரூபாய் போட்டிருக்காங்க.
இப்போ 10,000 10,000 போட்டால் என்னாச்சு உங்களுக்கு? அதை கட்சி நிதிகளுக்கு இப்போ வேலூருக்கு போக போகிறாரு, அது கொஞ்சம் தள்ளுது, ஓகே சேலத்துக்கு போக போகிறாங்க. இப்போ சேலத்தில் போகும்போது அங்கே வேண்டிய ஆம்புலன்ஸு, போக்குவரத்து, சாப்பாடு, டிஃபனு, ஏதோ பிஸ்கட்டு, டீ, காஃபி, ஆம்புலன்ஸு, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? அதற்கெல்லாம் செலவு பண்ணுறது யூஸ் ஆகும்ல. இப்போ கட்சி நிதிக்குள்ளே இது போகும் உங்களுக்கு. அதை அப்படிதான் தொண்டர்கள் செய்கிறாங்க.
சார், இதுல இன்னொரு விமர்சனம் வைக்கப்படுது என்னன்னா, இப்ப ஆளுங்கட்சியான டிஎம்கேக்கும் சரி அதிமுக கட்சியிலையும் சரி அவங்கள்ட்ட வந்து ஒரு தெளிவு இருக்கும். நம்ம விருப்பம் ஒன்று கொடுத்தோம்னா நமக்கான வாய்ப்பு இருக்கு, நம்மளை சுற்றி எவ்வளோ வாய்ஸ் நமக்கு இருக்கு, நம்ம கட்சிகிட்ட வந்து ஒரு நான் எனக்கு இவ்வளோ ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு, இவ்வளோ ஒரு மக்கள் சக்தி இருக்கு, அதனால நான் வந்து விருப்ப மனு கொடுக்குறேன்னு சொல்லலாம். பட் இவங்க யார்கிட்டையுமே அந்த விவரம் இல்லவே இல்லை. நான் விருப்ப மனு கொடுக்க போறேன், எல்லாருமே கொடுக்குறாங்க, இவ்வளோ ஒரு விருப்பம், இது வந்து அவங்களோட விளையாட்டுத்தனத்தை காமிக்குது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைக்கப்படுதா சார்?
இது பேரே விருப்ப மனு தானாங்க. நீ விருப்பப்பட்டா வாங்க போறீங்க, விருப்பப்படலாம் வாங்க மாட்டீங்க. இதுதானே தலைப்பு தானே உங்களுக்கு. கம்பல்சரி நீ வாங்கணும்னு சொன்னாதான் இந்த கேள்வி நம்ம வந்து விஜய்கிட்டே கேட்கலாம். பட் இப்போ உங்களுக்கு ஏய் வா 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 நீ விருப்பம் வாங்கிட்டு போ, ஸோ பணத்தை கிட்ட பேர் போடுவேன் அப்படின்னு சொல்ல கிடையாது. இது எல்லார் கட்சியும் அதுதான் சொன்னேன், ஆளுங்கட்சியும் ஆண்ட கட்சியும் சில குறிப்பிட்ட பேரில் தான் வாங்க விருப்பப்படுவார். இங்கே எல்லா பேரும் வாங்கியிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த பணம் உங்களுக்கு உதவிகரமாக அமையும் அப்படிங்கிற நோக்கம் தான்.
சார், இன்னொரு விஷயம் என்னன்னா, வாக்குறுதிகள் ஒரு வெப்சைட் ஒன்று கிரியேட் பண்றாங்க. கிரியேட் பண்ணி மக்கள் உங்களுக்கு என்ன நீங்க வேணும்னு கேளுங்க, அதை நாங்கள் ஃபில்டர் பண்ணி நாங்கள் வாக்குறுதியாக கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. டக்குன்னு அதுவும் அந்த வெப்சைட்டும் கிராஷ் ஆகுது. அந்த அளவுக்கு அதில் போய் எல்லாரும் எங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு கமெண்ட் பண்ணும் பொழுது இதை ஆதரவுன்னு எதிர்பார்க்கிறதா இல்லை ஆர்வ கோளாறுத்தனமா பண்றாங்கன்னு எதிர்பார்க்கிறதா சொல்லுங்க.
ஆர்வ கோளாறுன்னு எப்படி சொல்ல முடியும்? மக்கள்கிட்ட கேட்குறாருங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா எனக்கு தெரியாது, ஓரளவு தெரியலாம், பட் உள்ளுக்குள்ள என்ன இருக்குது இனி சொன்னா எனக்கு தெரிய வரும். அதை தான் விஜய் கேட்கிறாரு. இந்த சர்வேயை முடங்கி போச்சுங்க உங்களுக்கு. தேர்தல் அறிக்கை கண்ணாப்புறான்னு வாயில வந்ததுலாம் நம்ம இஷ்டத்துக்கு கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மக்கள் அதை நம்புறா, நம்ம ரெண்டாவது விஷயம். அதை செய்ய விரும்பலை விஜய். உங்களுக்கு என்ன வேணும், குடும்பத்துக்கு வேணும், தெருவுக்கு என்ன வேணும், ஊருக்கு என்ன வேணும், இது என்னென்ன இல்லை, ஒருவேளை நம்ம வந்தோம்னா என்ன தேவைப்படும் டீட்டெயிலாக கேட்குறாரு. மக்கள் விருப்பத்துக்கு விடுறாரு. அதை டோட்டலாக ஓவராலாக ஃபில்டர் பண்ணி அதை ஒரு ஸ்டேட்மெண்ட் ரெடி பண்ணி அதை தேர்தல் அறிக்கையாக அவர் சொல்ல போறார். இது உண்மையிலே எந்த அரசியல் கட்சி பண்ணாத ஒரு விஷயங்க இது. மக்கள்கிட்ட யாராவது என்ன தேவைன்னு சொல்லி தேர்தல் அறிக்கை கேட்பாங்களா? இவர் சொல்றதுதான் தேர்தல் அறிக்கை. உங்களுக்கு இதை இலவசமாக தருவோம், இது உங்களுக்கு பண்ணுவோம், இதுதான் நடப்போம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்டிருப்பாங்களா? இது விஜய் கேட்கிறார். இதுதாங்க புதுசு உங்களுக்கு. மக்கள் தேவையை பூர்த்தி பண்றதுக்கான ஒரு முதல் ஸ்டெப்பாக நான் பார்க்குறேன்.
இன்னொன்று, விஜய் மேல தொடர்ச்சியா வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்க குற்றச்சாட்டு வீட்டை விட்டு வெளில வர மாட்டேங்கிறாரு, வீட்டை விட்டு வெளில வர மாட்டேங்கிறாருங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு. அந்த விமர்சனத்துக்கு விஜய் என்னைக்கு சார் முற்றுப்புள்ளி வைப்பார்?
வீட்டை விட்டு விஜய் வேல் வந்து பீச்சில் போனால் போதுமா உங்களுக்கு? போதும். அவர் கூட்டத்தை பார்க்குறீங்களா? எப்படி வரும்னு வர சொல்லாமா விஜயை?
நடக்கிற கிடையாது. ஒரு மாநாடுக்கு போகிறோம், ஒரு ஊருக்குள்ளே போகிறோங்கிறதுக்கே அவ்வளோ பேர் வர்றாங்க. விஜய் சைக்கிளில் வந்து ஓட்டு போட வந்து 2021 இல்லையா, பார்த்தீங்களா? அவ்வளோ கூட்டம் பீரியடை ஃபாலோ பண்ணுச்சுன்னு. அவருக்கு சார் நடிகராகவே வெளில வர முடியாது. இப்போ அரசியல் கட்சி தலைவர் வேறுங்க, சாதாரண வெளில வர முடியாது. இப்போ எப்போ தேவைப்படுறேங்கிறார். இப்போ கூட ரீசெண்டாக பேசும்போது கூட 3ஆம் ஆண்டு தொடக்கத்தில் பேசும்போது கூட விஜய் வீட்டை விட்டு வெளில வாவான்றீங்க, ஏன்டா நீங்கள் வர சொன்னு ஃபீல் பண்ணுவீங்கன்ற ஒரு விஷயத்தையும் கன்வே பண்ணுறார். ஒவ்வொரு வீட்டிலேருந்து ஒரு விஜய் வருவாங்க, ஒரு விஜய் வருவாங்க, அப்படி விஷயத்தை தெளிவுபடுத்துகிறார். நீ சாதாரண சும்மா வீட்டை விட்டு வெளில வான்னு வேணா ஒரு தடவை ட்ரையல் பாருங்களேன். பனையூர்லேருந்து மவுண்ட் ரோடு வர சொல்லுங்களேன் அவர் விஜயை, கூட்டம் சேருதா இல்லையான்னு பாருங்களேன். அந்த கூட்டத்தை யார் கட்டுப்படுத்துவான்? அவர் இப்போ முறையாக அனுமதி பெறணும், காவல்துறையிட்ட கேட்கணும், நான் இந்த இடத்துல இந்த இடத்துக்கு போகிறேன். இப்போ சாதாரணமாக சென்னையில் இருக்காரு, தெரியும் விஜய் போகிறோன்னு சாதாரண பார்த்துட்டு போயிடுவாங்க சென்னை மக்கள். அப்படிதான். இதே சென்னையை தாண்டி போனீங்கன்னா வேற விஜய்ங்க. நீங்கள் மக்கள் இந்த இந்த கட்டுக்கோப்பு இருக்க முடியாது, அவங்களால ஆர்வத்தை கட்டுப்படுத்த முடியாது. அப்போ இப்போ காரில் ஏறுறாரு, அவர் ஆஃபீஸ் வந்து சாந்தோம்பில் பட்டினப்பாக்கத்தில் இருக்குது, ஆஃபீஸ் வர்றாரு, போகிறாரு, வீட்டுக்கு போகிறாரு, இது நடக்குது. நீ சாதாரணமாக இதே மாதிரி நீ வெளியூரில் போக சொல்லுங்களேன், ஹோட்டல்லேருந்து ஒரு இடத்துக்கு போக சொல்லுங்கள் காரில், அது கூட கட்டுப்படுத்த முடியாது. அது முறையாக அனுமதி வாங்கணும், அதுதான் பண்ணிகிட்டு இருக்காரு. காவல்துறை அனுமதி வாங்கி தான் அவர் ட்ராவல் பண்ண முடியும். நாளைக்கு ஒரு சிக்கல் வந்தால் யார்கிட்ட போய் கேட்குறது? காவல்துறையிட்ட கேட்டீங்களான்னு கேட்பாங்கல்ல. ஸோ நியாயமான கேள்வி தானே அது. முறையான அனுமதி வாங்கி அவர் முறையாக போகிறதுக்கு தான் இப்போ மக்கள் சந்திப்புக்கு இந்த பிளான் பண்ணிட்டு இருக்காரு. சேலத்திலேயும் முறையான அனுமதி கேட்டிருக்கார். அரசு நியமித்த ஜனவரி 5ஆம் தேதி போட்ட சில கட்டுப்பாடுகள் உட்பட்டு தானே வரேங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு இப்போ. அதனால் மக்களை முறையாக சந்திக்க போகிறார். வீட்டை விட்டு வருவார், வந்துட்டார், இனிமேல் சந்திப்பார்.
அப்புறம் விஜய் போட்டியிடுற தொகுதி 2 தொகுதியில போட்டியிடுறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து சமூக வலைதளங்களை பரவிக்கிட்டு இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எப்பவுமே தலைவர் வந்து 2 தொகுதியில் போட்டி இடுவார்கள். காரணம் 2 வெற்றி பட்டால் ஒன்றை ராஜினாமா பண்ணிட்டு திரும்பி மீண்டும் தேர்தல் வரும், அதை என்னென்னு பார்ப்பாங்க. இன்னொரு தொகுதிங்கிறது வந்து உறுதிப்படுத்துறதுக்கான ஒரு விஷயம்தான். இப்போ ஒன்றுலேயே நின்று வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. 2 தொகுதியும் போது 2 மாஸ் எந்த சென்டரில் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற விஷயந்தான். ஜெயலலிதா அம்மையார் கூட 2 தொகுதி நின்னதை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. விஜய் ஒரு தொகுதி மதுரையை பிளான் பண்ணுற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. ஏன்னா மதுரை மக்கள் வந்து வேற மாதிரி ஒரு லெவல். எம்ஜிஆர் அவர்கள் கூட அப்படி தான் அவ்வளோ மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தவர்கள். அது கிட்டத்தட்ட மதுரை மக்கள் வந்து உறுதி செய்யப்படுறாங்க ஒரு தொகுதியை. அதுதான் இங்கே எடுக்கும்போது தெற்கு மேற்கு கிழக்குன்றது விஜயமுகம் தெரியும்னு சொன்னார். அது கிட்டத்தட்ட அவர் தொகுதி கன்ஃபார்ம் பண்ண ஒரு விஷயம் போகுது. ரெண்டாவதாக விக்கிரவாண்டி, விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் விக்கிரவாண்டிக்குள்ளே போகலாமா, ஏன்னா முதல் மாநாடு போட்டது, இல்லை சென்னைக்குள்ளே வரலாமா அப்படிங்கிற ஒரு சின்ன டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு. இந்த 2 தொகுதியில் நிற்கிறதுன்றது அது கிட்டத்தட்ட 99% உறுதி செய்யப்பட்டிருக்கு. எது எதுங்கிறத இன்னும் கொஞ்சம் வருங்க பீரியடில் தான் நமக்கு தெரிய வரும்.
இன்னொன்று, கட்சியோட முக்கிய நிர்வாகிகள் எல்லாருமே இந்த டைம் எலெக்ஷன்ல நிற்கிறாங்களா சார்?
நிற்கிறது வாய்ப்பு இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இப்போ புஷி ஆனந்தல் ஆல்ரெடி வந்து பாண்டிச்சேரியில் நின்று அது எம்எல்ஏ சட்டமன்றத்துக்கு போனவர், அவருக்கு அரசியல் அனுபவம் இருக்குது. அப்புறம் இப்போ இதெல்லாம் வரக்கூடியவர்கள்லாம் இதெல்லாம் நின்று அவர் தொண்டர்கள் அடுத்து கொண்டு போகணுங்கிற இலக்கு தானே உங்களுக்கு. பதவிங்கிறது இந்த கட்சியை கட்டுக்கோப்பாக செயல்படுத்தி கொண்டு போகிறது. ஸோ விஜய் இறங்கி ஃபுல்லாக இறங்கி பண்ண முடியாது. அதுதான் நிர்வாகிகள் போட்டிருக்காங்க. எது எது தேவை என்ன வருதுன்னு பார்த்துட்டு ஃபில்டர் பண்ணிட்டு இறுதியாக விஜய் கிட்ட போகும்போது அதுக்கு ஒரு சொல்யூஷன் பண்ணுவாங்க. அதனால் இப்போ இருக்கக்கூடிய புஷியிலேருந்து, ஆதாவிலேருந்து, நிர்மல்குமார்லேருந்து, அருண்ராஜ் அவர்களிருந்து, ராஜ்மோகன்லேருந்து எல்லாருக்குமே ஒரு தொகுதி வந்து கண்டிப்பாக ஒதுக்கப்படுகிறது. அவர் கூடவே இருக்கிற ராஜேந்திரன் அவர்களுக்கு அவர் பையனுக்கு அவர் கொடுக்க மாதிரினா ஒரு தகவலும் பேசப்பட்டு இருக்கு. இதில் தான் உள்கட்சி பூசல்லாம் உருவாதுன்றதை வந்து நிறைய பேசப்பட நம்ம பார்த்துருப்போம். எந்த கட்சியில் தான் உள்கட்சி பூசல் இல்லை சொல்லுங்க பார்ப்போம். இவர் வந்து மூத்தவர், இவரை தூக்கணும்னா அவருடைய வாரிசு தானே கொடுக்குறாங்க இல்லையா? அப்படி தானே பார்க்கப்படுது. அப்படி தானே நிறைய பேர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ போயிருக்காங்க. அப்போது இதெல்லாம் வரதான் செய்யும், உட்கட்சி பூசல் வரதான் செய்யும். அது மீறி நியாயமான முறையில் தான் ஒரு சார்ட் ரெடி பண்ணுறார். செங்கோட்டையன் அவர்களில் முக்கியமாக அந்த 234 தொகுதியில் நிற்கிறவர்களுடைய அந்த சார்ட்டில் அவர் ஒன்று இருக்கார். யார் யாரை போடலாங்கிறத அவரே டிஸ்கஷன் பண்ணுறார். இது மிகப்பெரிய ஒரு விவாதம் நடைபெற போகுது. அதற்கு பிறகுதான் யார் யார் தொகுதியில் வழங்கப்படுறது அவருடைய நிர்வாகிகள் கண்டிப்பாக உண்டு.
சார், ஏற்கனவே வந்து கட்சியில உள்ள பதவிகளுக்கே வந்து காசை கொடுத்துட்டு பதவி வாங்கிட்டாங்க, எனக்கு கிடைக்க வேண்டிய பதவி, கட்சியில வந்து உழைப்புக்கு மரியாதை இல்லை அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் தவெக மேல நிறைய இருந்தது. அப்படிங்கிற போது இந்த சீட்டு விஷயத்துல அது மாதிரியான பிரச்சனைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதுதான் ஒரு தெளிவாக திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. பிரச்சனையில் வரக்கூடாது. மேடையில் இருக்கிற 4 பேர்களுக்கும் இதை வந்து அன்பு கட்டையில் தான் போட்டார். யாரை நியமிக்கிறோமோ அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, உங்கள் மேலே நம்பிக்கை உருவாக்குங்க சொன்ன விஷயம் அதுதான். அதுதான் அதுக்கு முன்னாடி சொன்னேன், உட்கட்சி பூசல் இருக்கத்தான் செய்யும். நமக்கு இது கிடைக்கும் கிடைக்கும்னு அந்த ஆசைப்பட்டு மிகப்பெரிய ஒரு அளவில் போகிறவர்களுக்கு திடீர்னு அந்த வாய்ப்பெல்லாம் இன்னொருத்தருக்கு போகும்போது இவங்களுடைய ஆதங்கப்படத்தான் செய்வாங்க.
ஓகே ஓகே.
இடையில கூட நீங்கள் அவங்களுடைய ஃப்ளாக்லாம் கிழிச்சு போட்டதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஒரு ஆணும் பண்ணுறதும் பெண்ணும் பண்ணுறதெல்லாம் கிழிச்சு போட்டதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது நடக்கும் ஆதங்கத்தினுடைய வெளிப்பாடு தான். பட் எல்லாருக்குமே குடிக்கணும்னா இருக்கிறதே 234 தொகுதி தானேங்க. எத்தனை பேர் குடிப்பீங்க நீங்கள்? ஸோ 1.5 கோடி பேர் இந்த தொண்டர்களாக மாறி இருக்காங்க. என்னாச்சு உங்களுக்கு? அதனால் அவர்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கும் நம்பிக்கையும் இருக்கிறவர்களுக்கு தான் இந்த முறை கண்டிப்பாக வரும். எல்லாம் படித்தவர்களுக்கு முக்கியமாக போகிறது, இளைஞர்களுக்கு தான் போகிற மாதிரியான விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருக்கு. அதனால் இன்றைக்கு கிடைக்கிறவர்களுக்கு அடுத்த ஒரு வாய்ப்பு வரும். இல்லை அதுக்கு கீழே எவ்வளவோ வந்து அதாவது என்ன சொன்ன அந்த போஸ்ட்டுகள் வேலைகள் நிறையா இருக்குது. அவர்களுக்கு ஏதாவது முக்கியமாக ஒவ்வொரு தொகுதிக்கும் இந்த இது பிரித்து தர வாய்ப்புகள் நிறையா இருக்கும்.
ஏதாவது ஒரு போஸ்ட் கண்டிப்பாக கிடைக்கும், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை.
தொடர்ச்சியா விஜய் வந்து முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்திக்கிட்டே இருக்காங்கிற பொழுது, கூட்டணி இந்த டைம் தனிச்சு போட்டியிட போகிறோம், மக்கள் தான் எங்களுக்கு கூட்டணிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் பொழுது, விஜயை காரணமாக வைத்து மற்ற கட்சியினர் வந்து தங்களோட சீட்ஸை வந்து தங்களோட கூட்டணி கட்சிகிட்ட அதிகமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிற பொழுது இப்போ திமுக கூட்டணி நம்ம எடுத்துப்போமே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கூட்டணி கட்சிகளும் இரட்டை இலக்கங்கள்ல நாங்கள் சீட்டு கேட்போங்கிறாங்கிற பொழுது விஜயால் திமுகவிற்கு தலைவலியா?
கண்டிப்பாக உருவாயிருக்கு இல்லை உங்களுக்கு. ஏன்னா இப்போ காங்கிரஸ் சொன்னதை கேட்டுட்டு போவாங்க. 25 சீட்டு கொடுத்தாங்க, 18 சீட்டு வின் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது இப்போ 35 சீட் கேட்க 10 அதிகமாக கேட்குறாங்க. அவர் கூடுதலாக ஒரு 5 வரைக்கும் தரப்படுங்கிற அளவுக்கு பேசப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. டெல்லிக்கே பேசிட்டு வந்துட்டாங்க. ஸோ நமது விசிகாவுடைய திருமாவளவன் ஐயா கூட அவரு டபுள் டிஜிட்டில் தான் நாங்கள் கேட்போம் அப்படின்னு ஓப்பனாக பேசிட்டாரு. அது எங்களுடைய ஆசை கோரிக்கை, நாங்கள் கேட்க தான் செய்வோம், அதை பேச தான் செய்வோம். பட் அவர்களுக்குன்னு ஒரு வந்து வழிமுறை இருக்குது. அதை பண்ணும்போது நாங்கள் யோசிப்போம், சரி ஓகே அப்படின்னு சொல்லி எங்களோட கொள்கையிலே வந்து நாங்கள் விட்டு கொடுப்போம் அப்படிங்கிற விஷயத்தை அவர் கன்வே பண்ணுறார். கேட்பது வந்து கேட்க தான் செய்வாங்க, கொடுப்பது அவருடைய அதை எது முடியுமோ அதை தான் அவர்கள் வந்து கொடுப்பதா இருக்காங்க. இப்போ காங்கிரஸ் வந்து மிக அழுத்தமாக ரொம்ப கேட்டுட்டு இருக்கு. அமைச்சரவை எங்களுக்கு தேவைங்கிறாங்க, 35+ 35+ கேட்குறாங்க. அங்கே தான் இப்போ இடிச்சுக்கிட்டு இருக்கு. இங்கே தான் ஒரு ஆஃபர் விட்டாரு. நீ விக்கிரவாண்டி பேசும்போதே வந்து விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் அவர்களை இன்வைட் பண்ணார் விஜய் அவர்கள். ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு தெளிவான விஷயத்த சொன்னார். ஃபர்ஸ்ட் மாநாட்டிலே சொல்லிட்டார், அதை இடையில கூட சொல்லலை. இப்போ காங்கிரஸும் இப்போ இருக்கிற கூட்டணி டிஎம்கேவோட ஆணித்தரமாக சில வந்து அதிகாரப்பூர்வமாக பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, விஜய்ங்கிற ஒரு ட்ரம்ப் கார்டு ஒன்று இருக்கு அவங்க கையில், கொடுத்தாருமே கொடுக்கல இங்கே போவேன்னு. அங்கேயும் உட்கட்சி பூசல் இப்போ நிறைய இருக்கு, காங்கிரஸில் நடந்துகிட்டு இருக்கு, எல்லா இடத்துலையுமே இருக்கு. அப்போ இவருக்கு வந்து 70+ தரேன்னு சொல்லியிருக்காங்க, 6 அமைச்சர் போஸ்ட் கொடுக்குறேன்னு இருக்காங்க, ஒரு டெப்டி சிஎம் இருக்குன்னு இருக்காங்க. தவெக சார்பாக விஜய் சார்பாக சொல்லப்பட்ட விஷயம் இருக்கு. ஒரு 7 நாட்கள் வந்து எங்களுக்குள்ள டைம் சொல்லுங்க அப்படின்னு விஜய் தரப்புல சொல்லப்பட்ட ஒரு விஷயம் இருக்கு. ராகுல் காந்தி அவர்களுக்கு இந்த மெசேஜ் போயிருக்கு. ராகுல் காந்தியும் விஜயும் 1 to 1 சந்தித்தால் இந்த கூட்டணி உறுதி செய்யப்படும். அதற்கு முன்பாக இப்போ இருக்கும் கூட்டணியோட அவர்களுடைய ஆர்குமெண்ட் தொடர்ந்துகிட்டே இருக்கு. பட் விட்டுட்டு வர்றதுக்கும் மனசு இல்லை, ஆனால் இப்படியே இருக்கவும் மனசு இல்லை, அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க. அப்போ அங்கே இருந்தால் கிடைக்காது, விஜய் கிட்ட வந்தால் கிடைக்கும். பட் வெற்றியா தோல்வியாங்கிறத நம்ம இப்போ நிர்ணயிக்க முடியாது, எதையுமே மக்கள் கையில் இருக்காது, எப்படி கொடுப்பான்னு தெரியாது. எல்லாம் நம்பிக்கை தான், வெற்றி பெறும் நம்பிக்கை தான் எல்லாருக்குமே இருக்கு. ஓட்டத்தில் ஒரு 10 பேருமே முதல்ல வரணும்னு ஆசைப்படுவாங்க, நான் வர்றது ஒரு ஆள் தான், மீதி 9 பின்னாடி தான் வருவாங்க. அது மாதிரி தான் இதுவும்.
சார், காங்கிரஸ்லேயே இரட்டை நிலைப்பாடு இருக்கு. ஒரு தரப்பினர் வந்து விஜய் கூட போறோங்கிறாங்க, ஒரு தரப்பினர் வந்து நம்ம திமுக கூட இருக்கிறது தான் சரிங்கிறாங்கிற பொழுது இதை பேலன்ஸ்டு பண்ணி அவங்க ஒரு தெளிவான முடிவு எடுக்கிற அளவு இடத்துல காங்கிரஸ் இன்னைக்கு இருக்கா சார்?
அதுதான் மிக குழப்பத்தில் இருக்காங்க.
ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் இந்த மாதிரி கூழு காசு மீசி காசுன்ற கதையில் இருக்காங்க. ஓகே, அவங்க தான் இப்போ 25லேருந்து 30 வரைக்கும் வந்துட்டாங்க. ஓகே, 30 வாங்கிட்டு சைலண்டாக இருந்துரும்னு முடிவு பண்ணாங்கன்னா அப்படியே போயிடும். அமைச்சரவையெல்லாம் போஸ்ட் கிடையாது, ஆட்சியிலையும் கிடையாது, அதிகாரிலையும் கிடையாது.
எம்எல்ஏ சீட் மட்டும்
நீங்கள் சட்டசபை உறுப்பினராக வரலாம், போகலாம், செய்யலாம், அவ்வளோதான் அங்கே இருக்குது. இப்போ இங்கே வந்தால் மேற்கொண்டு மூணு போஸ்ட் அதிகமாக தரேன்றாங்க. 6 அமைச்சர்கள் வேறு தரேன்றாங்க, டெப்டி சிஎம் வேறு தரேன்றாங்க. நீங்கள் ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்திலையும் உங்கள் பங்கு, கேள்விகள் கேளுங்க, உங்களை உட்கார வைக்கிற பொசிஷன் அப்படிங்கும்போது அங்கே குழப்பங்கள் உருவாது. அவர்களுக்கு ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் இருக்காங்க காங்கிரஸ். ஒரு வாரத்துக்குள்ள ஒரு முடிவு சொல்லுங்கன்னு விஜய் தரப்புலேருந்து தகவல் தெளிவாக சொல்லியாச்சு. வந்தீங்கன்னா இது வாங்க, 2 பேரும் சேர்ந்து பண்ணுவோம். ஒரு பெரிய வினையல் போர்டு போஸ்ட் அடிச்சாங்கன்னா லெஃப்டில் விஜய், இந்த ரைட்டில் ராகுல் காந்தி இருந்தான்னு வச்சுங்க, 2 பேரும் சேம் ஏஜ் உள்ளவங்க தான். 2 பேரும் கெட்டப்பு போகிற யூத் உள்ள வந்தானே எப்படி இருக்கும், உங்களுக்கு கலக்கலாக இருக்கும். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, போஸ்டரில் பயங்கரமாக இருக்கும்.
பயங்கரமா இருக்கும்.
அதுதான் ராகுல் எதிர்பார்க்குறாரு. பட் இங்கே இருக்கிற சூழ்நிலைகள் கொஞ்சம் கருத்தில் கொண்டா பாதி பேர் தாவா கூட போவோன்றாங்க, விஜய் கூட போவோன்றாங்க. ஒருத்தர் வேண்டாம், இருக்கிறதே போதும், இதை வச்சே நம்ம வண்டியை ஓட்டிகிட்டு இருப்போம் அப்படின்றாங்க. ராகுலை பொறுத்தவரை வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வேகமாக போவோம் நம்மன்னு ஆசைப்படுறாரு. பட் ஒரு ஒரு டைம் கொடுத்துருக்காங்க, பார்ப்போம்.
சசிகலா அவர்கள் திடீர்னு கட்சி ஆரம்பிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருந்தது. கட்சி ஆரம்பிச்சுட்டு தவெக கூட கூட்டணி வைக்க போறாங்கிற மாதிரியான செய்திகள்லாம் பரவி இருந்துச்சு. அது எந்த அளவுக்கு சார் உண்மை?
அதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க, அதெல்லாம் கிடையாதுங்க. அது சும்மா ஏதோ பேசப்பட்ட ஒரு விஷய செய்தியாக இருக்குது, அதெல்லாம் கிடையாது. அதுக்கெல்லாம் 100% வாய்ப்பு கிடையாது.
Okay okay. ஏன்னா சார் இப்போ வந்து ராமதாஸ் அவர்கள் நான் வந்து திமுக சைடு போறேங்கிறாரு, பையன் வந்து அதிமுக சைடு போயிட்டாரு அப்படிங்கிற பொழுது ராமதாஸ் அவர்களை திமுக கொண்டு வந்தா விடுதலை சிறுத்தைகள் இருந்து திரும்ப வெளில போறேங்கிறாருங்கிற பொழுது ஒரு குழப்பமான சூழ்நிலையில திமுக இருக்கு.
எஸ்,
இது அவங்களோட வெற்றி எதுவும் பாதிக்குமா என்ன?
இல்லை வெற்றியை பதிக்க விட ஐயா திருமாவளவன் அவர்கள் வந்து கண்டிப்பாக வெளில போறேன்ட்டார். எங்களுக்கு அவங்களுக்கு செட் ஆகாது. ஒரு வரையில ஒரு கத்தி தான் இருக்க முடியும், 2 கத்தியை நீங்கள் வச்சு ட்ராவல் பண்ண முடியாது தெளிவாக சொல்லிட்டார். அவருடைய எண்ணம் என்னங்கிறத ஃபோக்கஸ் பண்ணிட்டார். இப்போ இறுதி முடிவு செய்ய வேண்டியது இந்த டிஎம்கே மட்டும்தான், ஆளுங்கட்சி மட்டும்தான் பண்ணணும். அவர்கள் வந்து திருமாவளவன் அவர்களை வந்து விட்டு தர்றதுக்கு அவர்கள் வந்து கண்டிப்பாக ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். இந்த பக்கம் அன்புமணி ஆல்ரெடி வந்து என்டிஏல அண்ணாடிக்கு போய் ஜாயின் பண்ணிட்டார். இப்போ ராமதாஸ் ஐயா மட்டும்தான் தனியாக இருக்கார். திரும்பி அவர் அண்ணா டிஎம்கேலையும் போக முடியாது, வாய்ப்பு இல்லை. டிஎம்கேக்குள்ளே போனோம்னா அவர் திருமாவளவன் சார் வெளில போயிடுவார். இங்கே ஒரு சிக்கல் இருக்கு. அப்போது காங்கிரஸ் ஒருவேளை தாவக்கோட இணைந்துட்டால் ராமதாஸ் ஐயா உள்ள வருவார். அப்படி காங்கிரஸ் வராட்டினா கூட விஜய் அவர்கள் மூலமாக நெருக்கத்தில் இன்னும் உறுதி செய்யப்படல. இந்த பக்கம் தேமுதிகவும் வந்து உறுதி செய்யப்படல. ஒருவேளை காங்கிரஸ் இணைந்தால் அங்கே பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க, தவெக, காங்கிரஸ், ராமதாஸ் ஐயா, தேமுதிக, இன்னும் சின்ன சின்ன உதிரி கட்சிகள் உள்ள வரும்.
திமுக.
அப்போ இந்த கூட்டணி பலமாக பார்க்கப்படும்ல, மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படும். அப்படி ஒரு வாய்ப்புகள் இருக்கும். ராமதாஸ் ஐயா வெயிட் பண்ணிட்டு இருக்கார்.
ஓகே சார், நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.